கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய சிந்தனையில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு நாம் எதை குறித்து தியானிக்க இருக்கிறோம்னா, திருப்பாடல் 23. அதை நம்ம அடிக்கடி நிறைய வீடுகளில் சொல்லுவோம், ஜெபத்தின் போது சொல்லுவோம். இல்லை வந்து நம்ம வந்து என்னாயனா இறைவன் இருக்கின்ற போது என் வாழ்விலே குறைகள் என்பது ஏதுன்னு சொல்லி நம்ம பாடலாகவும் பாடுவோம் இல்லைங்களா? இப்போ இந்த திருப்பாடலில் ஆண்டவரே என் நாயர், எனக்கேதும் குறையில்லை, பசும்புல் வெளிமீது என்னை அவர் இளைப்பாறச் செய்வார், அமைதியான நீர்நிலைகளுக்கு என்னை அழைத்துச் செல்வார். இப்படியெல்லாம் இந்த திருப்பாடல் நாம் ஒவ்வொரு நாளும் சொல்லிட்டு, ஆனால் ஆண்டவரே என் நாயர் எனக்கேதும் குறை இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம குறைகளை ஆலயத்துக்கு போனால் அடுக்கிக்கிட்டே போகிறோம். யாராவது நம்மள்ட்ட நல்லா இருக்கீங்களான்னு கேட்டால் என்னத்தோ இருக்கிறேன் அப்படிம்போம், சரிங்களா? இது நல்லதா? அப்போ என்னன்னா, ஆண்டவர் நம்மை குறைவுள்ளவர்களாக படைத்தாரா? இல்லவே இல்லை. ஆண்டவர் நம்மளோட ஒவ்வொருவருக்கும் ஒரு தனி திறமையை கொடுத்திருக்கிறார், தாளந்துகளை கொடுத்திருக்கிறார். அந்த தாளந்துகளை நாம் சரியாக பயன்படுத்துவது கிடையாது, சரிங்களா? எப்படி அந்த தாளந்து உவமையில் வந்துட்டு 5 10 தாளந்து, 5 தாளந்து, 1 தாளந்தை கொடுத்து அவர்கள்ட்ட திரும்ப கணக்கு கேட்கும்போது எப்படி அவர்கள் பதிலளித்தார்களோ, அது மாதிரி தான் நாமளும் இறுதி தீர்ப்பின் போது ஆண்டவரிடம் பதில் சொல்ல வேண்டியிருக்கும். நம்ம நினைக்கிறோம், நிறைய பேர் நம்மள்ட்ட இருக்கிற குறை என்னன்னா, நான் எதற்கு லாயக்கு இல்லை, ஐயோ எனக்கு நான்லாம் வந்து அம்பானி வீட்டில், அதானி வீட்டில் பிறந்திருக்க வேண்டியது, பில்கேட்ஸ் வீட்டில் பிறந்திருக்க வேண்டியது, இப்படிலாம் சொல்லுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய இருக்கக்கூடிய அந்த தாளந்துகளை பார்க்காம குறைகளை தான் பார்ப்பாங்க. நான் ஏன் கருப்பாக இருக்கிறேன், நான் ஏன் குள்ளமாக இருக்கிறேன், நான் ஏன் கலராக இல்லை, எனக்கு ஏன் ஆண்டவர் என்னையே அந்த ஏழையாக படைச்சிட்டாரு, இப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு கொடுத்திருக்கும் அந்த நிறைவான தாளந்துகளை நாம் பயன்படுத்துகிறோமா? பாருங்க, சில பேர்கிட்ட வந்து நம்ம வந்து இது அன்பிய கூட்டங்களில் கூட பார்த்தீங்கன்னா, திருப்பலி முன்னுரை வாசிங்களேன், இல்லை வாசகம் வாசிங்களேன்னு யார்ட்டாவது கேட்டால், ஐயோ என்னால் முடியாதுங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படிம்பாங்க. சில பேருக்கு வாசிக்கிறதுக்கு ஆசைகள் இருக்கும், பயம். எப்படி வந்து ஆண்டவர் மோசையை கூப்பிட்ட போது மோசே என்ன சொன்னார்? ஆண்டவரே நான் திக்குவாயன் ஆயிடுச்சு, எனக்கு பேச்சு வராது, நான் கொளரும். இப்படி சாக்கு போக்கு சொல்லக்கூடிய குறைகளை அடுக்கிக்கிட்டே போகிறோம். ஆண்டவர்கிட்ட ஆலயத்துக்கு போனாலும் அதுதான். எனக்கு வந்து என் பையனுக்கு பிள்ளை கல்யாணம் நடக்கணும், என் மகளுக்கு பிள்ளை பிறக்கணும், வேலை இல்லை, இப்படி குறைகளை குறைகளை அடுக்கி கொண்டே போகிறோம். ஆண்டவர் நமக்கு கொடுத்த தாளந்துகளை பயன்படுத்துகிறோமா? ஆண்டவரே என் நாயர், எனக்கு எதுவும் குறையில்லைன்னு சொல்லிட்டு அப்புறம் ஏன் நம்ம குறை சொல்லிக்கிட்டு இருக்கணும்? ஏன்னா விண்ணக தந்தை கேட்கும் முன்னரே உங்கள் தேவைகளை அறிந்திருக்கிறார்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார் இல்லையா? அப்போ நாம் என்ன சொல்லணும், எப்படி ஜெபிக்கணும் அப்படிங்கிறத குறித்து தான் இன்னைக்கு நம்ம தியானிக்க இருக்கிறோம். பாருங்க, ஆண்டவர்கிட்ட விடுதலை பயணம் 4:10 என்ன சொல்றாருன்னா, உமது அடியானிடம் பேசுவதற்கும் பேசிய பின்போ நான் நாவன்மையற்றவன் சொல்லி மோசே சொல்றாரு. அப்படிப்பட்ட மோசேயை தான் லட்சோப லட்சம் மக்களை வழிநடத்துவதற்காக அவர் வந்து தேர்ந்து கொண்டார், வழிநடத்த செய்தார் மோசேயை. பாருங்க, அதனால இந்த மாதிரி பலவீனத்தை தர்றவன் வந்து நம்மள்ட்ட ஐயோ உனக்கு இது அது இல்லை, உனக்கு இது இல்லை, இப்படி குறைகளை நாம் நல்லா கவனிக்க என்ன தெரியுங்களா, நம்மள்ட்ட இருக்க குறைகளையும் நாம் கடவுள்கிட்ட வந்து மிகைப்படுத்தி சொல்லக்கூடாது. அதே போல மற்றவர்களை குறை சொல்லுவதும் தவறு. சரிங்களா? பலவீனத்தை கொடுப்பவன் சாத்தான், பலத்தை கொடுப்பவன் யாரு? கொடுப்பது யாரு? ஆவியானவர். அப்ப இந்த யாக்கோபு புத்தகம் 4ஆம் அதிகாரம் 7வது இறைவார்த்தை என்ன சொல்லுதுன்னு பாருங்க.
எனவே கடவுளுக்கு பணிந்து வாழுங்கள், அலகையை எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அது உங்களிடமிருந்து ஓடிப்போகும்.
பாருங்க, எப்போது நாம் அலகை எதிர்த்து, இப்போ இந்த இதை வந்து எப்பொழுது அலகை நம்மை விட்டு ஓடிவிடும்? அலகை எதிர்த்து நிற்கும்போது அலகை ஓடிவிடும். அலகையை மட்டும் அப்படி எதிர்த்துனா ஓடிடுமா? இல்லை. கடவுளுக்கு பணிந்து வாழ்ந்து அலகை எதிர்த்து நிற்கும்போது தான் அலகை நம்மளை விட்டு ஓடிவிடும். இன்னைக்கு வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பேயோட்ட போகிறோம், அங்கே போகிறோம், இங்கே போகிறோன்னு போகிறாங்க, எங்கெங்கேயோ கோயிலுக்கெல்லாம் போவாங்க. ஆனால் அலகை எதிர்த்து நிற்கிறதுக்கு நம்ம எங்கேயும் போக வேண்டாங்க. கடவுளுக்கு கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்து அலகை எதிர்த்து நின்னா அலகை தன்னால் ஓடி போயிடும். சரிங்களா? அப்போ நமது பலவீனத்தையும் பலவீனத்தை போக்கி பலத்தை ஆண்டவர் கொடுப்பதற்கு இந்த இறைவார்த்தை பிலிப்பியர் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 13வது இறைவார்த்தை ஒவ்வொரு நாளும் நாம் சொல்லி ஜெபிக்கலாம்.
எனக்கு வலுவூட்டுவரின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு.
பல நேரங்களில் நம்ம இப்படித்தான் வந்து குழம்பி போய் ரொம்ப சோர்வாக இருக்க நேரத்தில் எனக்கு வலுவூட்டு, நமக்கு வலுவூட்டுகிறவர் யார்? ஆவியானவர். எனக்கு வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபிக்கும் பொழுது கண்டிப்பாக நமக்கு செய்ய வேண்டிய வேலைகளை புது உற்சாகத்தோடு செய்வதற்கு ஆவியானவர் துணை புரிவார். அதனால அதே மாதிரி தான் ஆண்டவரே என் ஆயர், எனக்கு ஏதும் குறையில்லைன்னு நாம் சொல்லும் பொழுது பாருங்க, எசாயா புத்தகம் 40:31 இவ்வாறாக சொல்கிறது.
ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருப்பவர்களோ புதிய ஆற்றல் பெறுவர். கழுகுகள் போல் இறக்கை விரித்து உயரே செல்வர். அவர்கள் ஓடுவர், களைப்படையார். நடந்து செல்வர், சோர்வடையார்.
ஓடுவர் களைப்படையார், நடந்து செல்வர் சோர்வுடையார், கழுகுகள் போல் இறக்கை விரித்து உயரே செல்வர். யாரு? ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருப்பவர். அப்ப நம்ம நம்பிக்கை வச்சு ஆண்டவரே என் ஆயர், எனக்கு எதுவும் குறையில்லை அப்படின்னு சொல்லும் பொழுது நாம வந்து நடப்போம். இப்ப பார்க்குறோம், பாலைவனத்திலிருந்து எகிப்திலிருந்து இஸ்ரேல் மக்களை பாலைவனத்தின் வழியாக கூட்டி சென்றாரு. யாரு கூட்டி சென்றது? ஆண்டவர் கூட்டி சென்றார். அப்ப அவன் இஸ்ரேல் மக்கள் புலம்புறாங்க, அங்க கரியும் சோறு தின்ட்டு நல்லா இருந்திருப்போமே, எங்களை ஏன் இங்க வந்து கூட்டி வந்து இந்த பாடுபடுத்துறீங்க அப்படின்னு சொல்லி புலம்புனாங்க. அதனால இந்த உலக வாழ்க்கையில நமக்கு துன்பம் வரும். ஆனா ஆண்டவர் என்ன பண்ணாரு? மன்னா கொடுத்தாரு. அவங்க போட்டிருந்த கால் செருப்பு தேயவே இல்லை, போட்டிருந்த ஆடை இது கிளியவே இல்லை, அப்படியே இருந்ததுன்னு சொல்லி நாம் பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப இப்படிப்பட்ட தேவன் நமக்கு இருக்கும் பொழுது, என்னாயனா இறைவன் இருக்கின்ற போது என் வாழ்விலே குறைகள் என்பது ஏது? மேலும் சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும், மேலும் சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் நான் எத்தீங்கிற்கும் அஞ்சிடேன்னு சொல்லும் பொழுது, இப்படியெல்லாம் சொல்லிட்டு ஐயோ அப்பா பயமா இருக்குது அப்படின்னு சொன்னா எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அதனால ஆண்டவர் என்ன சொல்றாரு பாருங்க, விடுதலை பயணம் 4:12 பார்க்கிறோம். வாய் குளறி பேசிய மோசேயை இஸ்ரேல் மக்களுக்கு நீதி வழங்கும் நீதி தலைவராக இருந்து வழிநடத்தி சென்றார். மோசேயின் நாவிலிருந்து வழிநடத்தியவர் விண்ணக கடவுளே. ஆண்டவர் அவரிடம், மனிதனுக்கு வாய் அமைத்தவர் யார்? அவனை ஊமையாக அல்லது செவிடாக அல்லது பார்வையுள்ளவனாக அல்லது குருடனாக வைப்பவர் யார்? ஆண்டவராகிய நான் தானே. ஆகவே இப்போதே போ, உன்னாவில் நான் இருப்பேன், நீ பேச வேண்டியது உனக்கு கற்பிப்பேன் என்று சொல்கிறார். பல நேரங்களில் இந்த இன்டர்வியூக்கு போகும்போது இல்லை தேர்வு நேரத்தில் நமக்கு பயம் இருந்துச்சுன்னா அதை தான் சொல்லணும். ஆண்டவர் என் நாவிலிருந்து எனக்கு செயலாற்றுவார் அப்படின்னு சொல்லி நாம் இந்த வார்த்தைகளை சொல்லி ஜெபிக்க வேண்டும். நம்ம இது இயலாமையிலும் நம்மை வழிநடத்தி செல்லக்கூடியவர் ஆண்டவர் தான். என்ன சொல்றாரு பாருங்க, நம்ம திருப்பாடல், எனது பாத்திரம் நிரம்பி வழிகிறது, உண்மையாகவே என் வாழ்நாள் எல்லாம் உமது அருள் நலமும் உமது அருளும் நலமும் நீடித்திருக்கும் சொல்லி நாம திருப்பாடலை சொல்றோம் இல்லையா? அப்ப என்னன்னா என்ன சொல்றாரு மத்தேயு 5ஆம் அதிகாரம் 48வது இறை வார்த்தையில,
உங்கள் விண்ணக தந்தை நிறைவுள்ளவராய் இருப்பது போல் நீங்களும் நிறைவுள்ளவர்களாய் இருங்கள்.
சரி, ஆண்டவர் என்ன சொல்றாரு? உங்கள் விண்ணக தந்தை நிறைவுள்ளவராயிருப்பது போல் நீங்கள் நிறைவுள்ளவர்களாக இருங்கள். என்னாயனாய் இறைவன் இருக்கின்ற போது என் வாழ்விலே குறைகள் என்பது ஏது? என் பாத்திரம் நிரம்பி வழிகிறதுனா நமது பாத்திரத்துல குறை சொல்லிக்கிட்டே ஊத்திக்கிட்டே இருந்தோம்னு வச்சுங்களேன், அந்த பாத்திரம் குறைவாக தான் இருக்கும். மாறாக ஆண்டவரே எனக்கு இந்த நாளை கொடுத்தமைக்கு நன்றி, எனக்கு நல்ல கைகால் கொடுத்தமை, எனக்கு வந்து ஒரு கால் இல்லாட்டியும் எனக்கு வந்து நீ வந்து சக்தியை கொடுத்துருக்கீங்க நன்றி, எனக்கு வந்து கருப்பாக இருந்தாலும் எனக்கு இவ்வளோ ஞானத்தை கொடுத்துருக்கீங்க நன்றி, நான் குட்டையாக இருந்தாலும் எனக்கு இவ்வளோ பெரிய அதீத அறிவை கொடுத்துருக்கீங்க நன்றி. இப்படி சொல்லி ஆண்டவர் நமக்கு கொடுத்த நன்மைகளை சொல்லி சொல்லி நன்றி கூறி வரும்பொழுது நமது பாத்திரம் நிரம்பி வழியுங்க, ஆசீரால அன்பால நிரம்பி வழியும் நிச்சயமா. அதனால இனிமேலாவது என்னாயனா இறைவன் இருக்கின்ற போது என் வாழ்விலே குறைகள் என்பது ஏது அப்படின்னு சொல்லி இந்த திருப்பாடலை சொல்லி ஜெபிக்கும் பொழுது அதனுடைய பொருள் உணர்ந்து ஆழ்ந்து ஆண்டவருக்கு நன்றி கூறி ஜெபிப்போம். ஆமேன். மரியே வாழ்க. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.